நம்ம ஆனந்தி ஆரம்பத்திலேருந்து இப்போ வரைக்குமே அன்புகிட்ட சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க. நீங்கள் தயவு செய்து உங்கள் வீட்டுக்கு போங்க, உங்கள் அம்மாவை பாருங்கள், அவங்க கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. ஆனால் அது என்னால் முடியாது, அவங்க உன்னையும் ஏற்றுக்கலை என்னையும் ஏற்றுக்கலை, ஏற்றுக்காதவங்க கிட்ட நான் போய் எதுக்காக நிற்கணும், வேணும்னா நீயும் வா, ரெண்டு பேருமே சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அன்பு வந்து ஆனந்தியை எவ்வளவோ கம்பல் பண்ணி பார்க்குறாரு. ஆனால் ஆனந்தி முடியாதுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அதுவும் உடம்பு சரியில்லாமல் இருக்குது அப்படின்ற விஷயம் அவங்களுடைய அன்புடைய சித்தி சித்தப்பா மூலயமா தெரிஞ்சுக்கிட்டு நேரடியாக அன்புவை பார்க்கறதுக்காக அன்பு இருக்கக்கூடிய தங்கிட்டு இருக்கக்கூடிய வீட்டுக்கே வராங்க. ஆனால் அன்பு வந்து சொல்லியிருக்காரு, நானும் என் பொண்டாட்டியும் என் வீட்டுக்கு போகிறோம், வேணும்னா நீ வந்து பாரியால, நீ என் வீட்டு அட்ரஸை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா எப்படி இருந்தாலும் இவங்க அம்மா அங்கே வருவாங்க அப்படின்ற விஷயம் தெரியும். ஏன்னா நம்ம யாழினி வந்து அதை தடுக்காததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் இங்கே வரணும், இந்த துளசியை ஒரேடியாக அடித்து விரட்டணும் அப்படின்றது தான் நினைக்கிறாங்க யாழினியும். ஆனால் துளசி இருந்துக்கிட்டு அவன் அன்பு மட்டும் இங்கே வந்துட்டாங்கன்னா போதும், அதுக்கப்புறம் மற்ற எல்லாத்தையும் நான் என் பக்கமாக இழுத்துருவேன், அத்தை எனக்கு சப்போர்ட்டாக என் கூட இருக்கும்போது யாராலையும் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மிதப்பில் இருக்காங்க துளசி ஒரு பக்கம். ஆனால் நம்ம என்னதான் ஆனந்தி வந்து நீங்கள் போங்க போங்கன்னு சொன்னாலையும் அன்புடைய அம்மா இது எல்லாமே இவ திட்டம் போட்டு தான் பண்ணுறா, என்னை வந்து என்கிட்ட இருந்து என் பையனை சுத்தமாக பிரிக்கணும்னு நினைக்கிறா, அவன் என் கூட சேரவே கூடாதுன்னு நினைக்கிறா, என் இவளுக்கே உரிமை இல்லைன்றா, நீங்கள் வந்து பேசுறதுக்கு யார் என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கோகிலாவையும் சரவணனையும் அவமானப்படுத்தி பேசுகிறாங்க நம்ம அன்புடைய அம்மா. இது வந்து ஆனந்தியை பேசுனாங்க, அது வரைக்கும் பொறுத்துக்கிட்டாரு, இவங்களை பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அன்பு வந்து அவருடைய அம்மாவை எதிர்த்து பேசுகிறாங்க. ஆனால் யார் என்ன சொன்னாலையும் நான் வர மாட்டேன் அப்படின்ற முடிவில் தெளிவாக இருக்காரு நம்ம அன்பு. ஆனந்தி கூட இருக்கணும், அவ கூட வாழ்க்கை முழுக்க நான் இருப்பேன் அப்படின்றத அவளுக்கு உணர்த்தணும், அவளாலையும் நான் இல்லாமல் இருக்க முடியாது, என்னாலையும் அவள் இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்றத அவள் புரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும், என்னைக்கா இருந்தாலையும் அவ கூட சேர்ந்து வாழ்வேன் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு தான் அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் எப்படியாச்சும் ஆனந்தியை வந்து மனசை மாற்றணும், ஆனந்தி கூட இருக்கணும், வாழணும் அப்படின்னு சொல்லி மட்டும்தான் நம்ம அன்பு வந்து நினைக்கிறாரு. அவருடைய காதல் வந்து கூடிய சீக்கிரத்தில் கை கூடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. என்னதான் இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாலையும் வாழ்க்கையில ஒன்னா சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஆசை நம்ம அன்புக்கு இருக்கு. நம்ம ஆனந்தி வந்து நினைக்கிறது தன்னால் அவருடைய வாழ்க்கை கெட்டு போயிடுச்சுன்னு அவங்க அம்மா நினைக்கிறாங்க, அவங்க அம்மா நினைக்கிறதுனால நம்ம வந்து அவரை விட்டு விலகிடணும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஆனந்தியும் வந்து அவங்கள மனசார விட்டு விலகணும் வெறுக்கணும் அப்படின்ற எந்த எண்ணமும் நம்ம ஆனந்திக்கு கிடையாது. இதுக்கிடையில துளசி கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு சொல்லிட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பையெல்லாம்.